கர்த்தர் மகிமைப்படுவதாக. இன்றைய வசனம் சங்கீதம் நாற்பத்தி ஒன்றாம் சங்கீதம் ஒன்றாம் வசனம். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தை உள்ளவன் பாக்கியவான், தீங்கு நாளில் கர்த்தர் அவனை விடுவிப்பார். கர்த்தர் மகிமைப்படுவதாக. இந்த வசனத்தை பார்க்கும்போது வேதத்தில் போட்டிருக்கு, சிறுமைப்பட்டவன் சிந்தை உள்ளவன் பாக்கியவான் அப்படின்னு போட்டிருக்கோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், சிறுமையாக இருக்கவங்க மேலே அவங்களுக்கு உதவி சிந்தை உள்ளவன்னா, இப்போ சிலவங்க நல்லா பொருளாதார ரீதியாகவோ ஏதோ ஒரு உங்களோட சிறுமையாக இருப்பாங்க. அதிகாரத்தில் நீங்கள் பெரிய ஆளாக இருக்கலாம், ஏதோ ஒரு விஷயத்தில் இப்போ அதிகாரமாக இருக்கட்டும், பணமாக இருக்கட்டும், ஆரோக்கியமாக இருக்கட்டும், உங்களை விட குறைவாக இருப்பாங்களா, அவன் எல்லாமே சிறுமையானவங்க தான். அது பொருளாதாரமாக இருந்தாலும் சரி, அதிகாரமாக இருந்தாலும் சரி, ஆரோக்கியம் எதில் இருந்தாலும் சரி, உலக ரீதியாக எந்த விஷயத்துலையுமே ஒருவத்தை விட நீங்கள் அதில் பெருசாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க சிறுமையானவங்க தான். அப்படி சிறுமையானவங்க மேலே சிந்தை உள்ளவன், அவங்களுக்கு ஒரு அனுசரணையாக இருக்கவங்க. இப்போ பொருளாதாரத்துக்கு உதாரணத்தை எடுத்துட்டோன்னா, இப்போ நீங்கள் நல்லா கர்த்தரை ஆசீர்வதிச்சு வச்சுக்கலாம். ஆனால் உங்களுக்கு தெரிஞ்ச ஏதோ ஒரு இடத்துல அவங்க சாப்பிட்டு வழி இல்லாமல் இருப்பாங்க. அந்த மாதிரி ஆட்கள் நீங்கள் அவங்களுக்கு உதவி பண்ணுறது யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. அவங்களுக்கு சில உதவி பண்ணுறது. சிலவங்க வீ வியாதியாக நடக்க முடியாமல் இருப்பாங்க, நீங்கள் நல்லா ஆரோக்கியமாக இருப்பீங்க, அவங்களுக்கு ஒரு ஒரு கொஞ்சம் கையை பிடிச்சி கூட்டு கூட்டு போகிறீங்க. உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஏதோ ஒரு விஷயத்தில் சிறுமையாக இருந்தாங்கன்னா நீங்கள் அதிகாரத்தில் இருக்கலாம். ஒரு ஒருத்தவங்க வந்து உங்களுடைய ஏதாவது ஒரு விஷயத்துக்கு கேட்க வருவாங்க, நீங்கள் நினச்சி அதை மாற்ற முடியும் அப்படின்னா அந்த சிறுமையானவங்களுக்கு நீங்கள் சிந்தைக்கு ஹெல்ப் பண்ணுறீங்களா? இந்த மாதிரி எந்த விஷயத்துலையுமே சிறுமையாக இருக்கவங்களுக்கு உங்கள் உங்களோட பலம், உங்களோட ப பலமையானவங்க இருப்பாங்க, ஆனால் உங்களோட சிறுமையாக இருப்பாங்களா, அவங்களுக்கு நீங்கள் செய்யக்கூடிய ஒவ்வொரு நன்மையுமே அவங்க மேலே சிந்தையாக இருக்கீங்க. அப்போ தானே பண்ண முடியும். ஏன் அவனுக்கு என்ன, நமக்கு என்ன, நம்ம வேலையை பார்ப்போம், அதை கொடுக்கணும். நீங்கள் கொடுக்கணும்னு கட்டாயம் கிடையாது, செய்யணும்னு கட்டாயம் கிடையாது. ஆனால் அப்படி செஞ்சீங்கன்னா வேதம் என்ன சொல்லுதுன்னா, தீங்கு நாளில் கர்த்தர் அவன் விடுவிப்பார். தீங்கு நாள் யாருக்குமே தீங்கு நாள்ங்கிறது என்னைக்கு எப்படி எதுன்னு யாருக்கும் தெரியாது. இன்னைக்கு நம்ம நல்லா இருக்கலாம், நாளைக்கு காரியம் நமக்கு அது கிடையாது. எந்த விஷயத்திலுமே யாருக்கும் எப்படியும் தெரியாது. அப்படி ஒரு தீங்கு நாள் வரும் பொழுது நீ சிறுமையானவனுக்கு நீ நீ சிந்தையா இருந்தா பார்த்தியா, அது நிமித்தம் நீ அந்த டைம்ல ஆண்டவரேன்னு கேட்கும்போது கர்த்தர் கண்டிப்பா உன்னை தப்பி வைப்பார். ஏன்னா வேதத்தில் பார்த்தீங்கன்னா, ஏழைக்கு இறங்கி கர்த்தர் கடன் கொடுக்குறான். சிறுமையானவங்களுக்கு கொடுக்கறது செய்யறது எல்லாமே கர்த்தர் கொடுக்குற மாதிரி தான் பைபிளில் போட்டிருக்கும். அப்போ அவங்களுக்கு உங்களோட சிறுமையானவங்களுக்கு நீங்கள் எதை செய்கிறீங்களோ அதை வெளியே தெரியணும், பப்ளிசிட்டி பண்ணி அப்படிலாம் பண்ணால் அதில் ஒரு ஆசீர்வாதத்தை நீங்கள் குறைச்சிடுவீங்க. யாருக்கும் தெரியணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் வந்து எந்த பலனை எதிர்பார்க்காம யாருக்கும் தெரியாமல் கொடுக்குறீங்களா, செய்கிறீங்களா, ஹெல்ப் பண்ணுறீங்களா, எல்லாவற்றுக்கும் ஒரு நாள் பரலோகத்திலையும் ஒரு ஆசீர்வாதம் உண்டு, பூமியிலையும் உங்களுக்குன்னு ஒரு தீங்கு நாள் யாருக்கு தெரியும், எப்படியும் வரலாம். அப்படி வந்தால் கூட நீங்கள் அப்பா ஆண்டவே அப்பான்னு கூப்பிடும்போது உங்களுக்கு தீங்குல நீங்கள் தப்பிக்க தெய்வம் கிருபை செய்வார்.
நீங்கள் தீங்குல உங்கள் கால் மாட்டாது. தீங்கு வரலாம், ஆனால் தீங்குல உங்கள் கால் மாட்டாது. நீங்கள் தாண்டி செல்வீங்க. அதுக்கு அர்ப்பணிப்பு. இந்த ஒரு விஷயம் இதுவரை நம்ம அப்படி சிறுமையான நினைக்காம நம்ம வாழ்க்கை நம்ம குடும்பம் மட்டுமே வாழ்ந்துட்டு இருப்போமானால், இனி உள்ள காலத்தில் சிறுமையான நினைப்போம். எந்த விஷயம் சிறுமையாக இருந்தாலும் சரி, இப்போ பொருளாதாரத்தில் சிறுமையாக இருக்கலாம். சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா நல்லா அதிகாரத்தில் வல்லமையாக இருப்பாங்க. அவங்க அதிகாரத்தில் ரீதியாக சிறுமையானவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஆரோக்கியத்தில் இருக்கிறவங்க வியாதியாக நடக்க முடியாமல் அவனுக்கு உதவி செய்யுங்க. பொருளாதாரத்தில் இருக்கவங்க சிறுமை வழிகளை பண வசதி இல்லாமல் ஹெல்ப் பண்ணுங்க. எதில் நீங்கள் பெருமை பெரிய ஆளாக இருக்கீங்களோ அந்த விஷயத்தில் சிறுமையானவங்களுக்கு உதவி செய்யுங்க. உங்களை தேவன் எல்லா தீங்குகளை காப்பார். இந்த பூமியிலும் சாட்சி வாழ்க்கை தருவார். பரலோகத்துக்கு ஆயத்தப்படுத்துவார். அர்ப்பணிப்போம். தேவன் கிருபை செய்வாராக. ஆமென்.